பாபா சாஹிப் ambedkar இன் ஜனநாயகம் என்கிற ஆகச்சிறந்த இந்த தொகுப்பு நூலை வெளியிடுகிற இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிற முனைவர் மரியாதைக்குரிய தோழர் ambedkar அவர்களை, முன்னிலை உரையாற்றி நீலம் பதிப்பகத்தின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பணிகளை விளக்கி உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற என் நெஞ்சம் நிறைந்த ஆளுமை அருமை தோழர் வாசுகி பாஸ்கர் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு பிரதிகளை பெறுவதற்கு இசைவளித்து ஏதோ ஒரு காரணத்தால் வர முடியாமல் இருக்கிற வழக்கறிஞர் பத்மநாபன் அவர்களை, மரியாதைக்குரிய முனைவர், சட்டமன்ற களத்தில் எனக்கு பேராசிரியராய் இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிற சமூக நீதி கண்காணிப்பு குழுவினுடைய உறுப்பினர் அண்ணன் தேவதாஸ் அவர்களை, மரியாதைக்குரிய தோழர், நாங்களெல்லாம் பார்த்து வியந்த இன்னமும் படித்து கொண்டிருக்கிற தத்துவம், களப்பணி, அர்ப்பணிப்பு ஆகிய சொற்களுக்கு இலக்கணமாக விளங்கி கொண்டிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் தோழர் டி கே ரங்கராஜன் அவர்களை, இந்த ஆகச்சிறந்த நூலை தொகுத்து வழங்கியிருக்கிற முனைவர் அருமை தோழர் ஜெயபாலன் அவர்களை, அன்பு இளவல் முனைவர் விஜயகுமார் அவர்களை, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற எனது வழிகாட்டிகளில் ஒருவர் அண்ணன் அன்பன் அவர்களை, மரியாதைக்குரிய ஐயா செல்லப்பன் அவர்களை, அருமை உறவுகளை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாபா சாஹிப் ambedkar இன் ஜனநாயகம் என்கிற இந்த நூல் இதுவரை நாம் வாசித்திராத, தமிழுலகம் அறிந்திராத சில உரைகளை நமக்கு அடையாளப்படுத்துகிற, அறிமுகப்படுத்துகிற ஒரு முயற்சியில் வெற்றி பெற்றிருக்கிறது.
இந்த ஆகச் சிறந்த நூலை மிக முக்கியமான தருணத்தில், தேசத்தின் குடியரசு பவள விழா, எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு குடியரசு தினம், அந்த விழா கொண்டாடப்படுகிற தருணத்தில் ஜனநாயகம் தொடர்பான உரையாடலை உந்தி நகர்த்துகிற முயற்சியாக இந்த ஆகச்சிறந்த நூலை தொகுத்து வெளியிட்டிருக்கிற அருமை தோழர் ஜெயபாலன் விஜயகுமார் அவர்களை மீண்டும் ஒரு முறை மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஏற்கனவே ஒரு முறை அல்லது இருமுறை இந்த அரங்கத்திற்கு பரபரப்பான சூழலில் வந்து போனதாக நினைவு. இன்றுதான் கொஞ்சம் நிதானமாக எல்லா பணிகளையும் தவிர்த்துவிட்டு சிறிது நேரம் அண்ணன் வாசுகி பாஸ்கர் அவர்களோடு இருக்க வேண்டும். எப்படியாவது அவர் இரவு ஒரு சிற்றுண்டி தருவார், அதையும் பகிர்ந்து கொண்டு விடைபெற வேண்டும் என்கிற அடிப்படையில் நான் வந்திருக்கிறேன். உண்மையிலே இந்த அரங்கை பார்க்கிற போது என்னை அறியாமல் ஒரு ஆனந்த கண்ணீர் வெளிப்படுகிறது என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மிக சிறப்பான ஒரு முயற்சி. நீலம் பதிப்பகம் இவ்வளவு பணிகளை செய்திருக்கிறதா, இவற்றையெல்லாம் ஏன் நாம் பார்க்க தவறி இருக்கிறோம் என்று என்னை நானே கேட்டுக்கொண்டேன். உண்மையிலேயே நான் வருகிற போது சட்டமன்ற உறுப்பினராக நான் ஆற்றிய உரைகளையெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்க மாட்டேன் என்கிறீர்கள் என்று ஒரு கேள்வியை கேட்க வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டுதான் வந்தேன். அண்ணன் ஜெயபாலனிடத்திலும் அதை சொன்னேன். ஏதோ என்னால் முடிந்தவரை தயாரித்து சில உரைகளை எல்லாம் நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் வழி நடத்தினால்தானே அது சரியாக இருக்கும். நான் என்ன ஒரு தனி மனிதனா, நீங்கள் எல்லோரும் சேர்ந்தல்லவா என்னை நகர்த்த வேண்டும் என்று உங்களிடத்திலே உரிமையாக என்னை கவனிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வைப்பதற்காக வந்த நான் பிரமிக்க தகுந்த இந்த பணிகளை பார்த்து நான் வியப்படைகிறேன், நெகிழ்ச்சி அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயிரம் புரட்சியாளர் ambedkar உடைய திருவுருவச் சிலைகளை நிறுவுவதற்கு இணையான பணியை இந்த பதிப்பகம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்று நான் உணர்கிறேன். அதிலும் மரியாதைக்குரிய தோழர் வாசுகி பாஸ்கர் அவர்கள் ஒரு தோழமை உணர்வோடு அனைவரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு சகோதரர். ஆகவே இந்த பணிகள் தொடர வேண்டும். மென்மேலும் புதிய சிந்தனையாளர்கள் வெளி உலகத்திற்கு அறிமுகமாக வேண்டும். நீண்ட நெடிய காலம் சனாதன இருட்டுக்குள் சிக்கித் தவிக்கிற அறிவார்ந்த இந்த சமூகம் இந்த இருளை கிழித்தெறிவதற்கான ஒரு வாளாக நீலம் பதிப்பகம் களமாடும் என்கிற நம்பிக்கையை நான் வெளிப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த நூல் குறித்து எப்படியாவது அதற்குள்ளே போய் கொஞ்சம் வாசித்து விட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அதற்கான வாய்ப்பும் தருணமும் கிடைக்கவில்லை. ஒருவேளை வாய்ப்பும் தருணமும் கிடைத்திருந்தால் நீங்கள் வாசித்திருப்பீர்களா என்று கேட்கலாம். அது என்னவோ இப்போதெல்லாம் வாசிப்பு என்பது கை கூடுவதே இல்லை. அதற்கு அடிப்படை காரணம் ஒரு உரையாடல் தேவைப்படுகிறது. கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தொடர்ந்து உரையாடி கொண்டே இருப்போம். உடன்பட்டும் முரண்பட்டும் அந்த உரையாடல் நடக்கும். அப்படி உரையாடல் நடக்கிற போது அம்பேத்கரின் ஜனநாயகம் என்கிற அந்த நூலிலே அவர் ஆற்றியிருக்கிற உரையை நீங்கள் பார்த்தீர்களா? நாடாளுமன்ற ஜனநாயகம் தோற்று போனால் வன்முறையும் அராஜகம் எழும் என்று புரட்சியாளர் ambedkar பதிவு செய்ததை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் என்று யாராவது ஒருவர் பேசுகிற போது சொல்வார். உடனடியாக மறுநாளே போய் அது எங்கே அந்த புத்தகம் இருக்கிறது, என்ன நமக்கு தெரியாத ஏதோ ஒரு செய்தி இங்கே சொல்லியிருக்கிறார்களே என்று அந்த தோழமை சார்ந்த கருத்தியல் சார்ந்த தொடர் உரையாடல்கள் ஒரு வாசிப்பை உந்தி தள்ளிக்கொண்டே இருந்தன. ஒருவேளை அத்தகைய வாசிப்புகள் நிகழ நிகழ்கிற இடத்திலே இருந்து நான் வெளியேறிவிட்டேனா எனக்கு தெரியவில்லை. ஆனால் அத்தகைய வாசி அத்தகைய உரையாடல்களோடு ஒரு பிணைப்பு கொள்ளக்கூடிய சூழல் எனக்கு இல்லாததால் கூட வாசிப்புகளில் ஒரு விதமான அயற்சி ஏற்பட்டிருக்கிறது. அப்படியே மாலை இந்த நூலை பார்த்து கொண்டு ஒரு வரியை படித்தபோது எனக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. பக்கம் பதினொன்றில் இதன் வெளியே விளைவாக பல்வேறு விஷயங்களை புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த அந்த லாஜிக்கல் சென்ஸ், அப்படியே ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி அதை அப்படி அப்படியே யாருமே மறுக்க முடியாத வகையை அடுக்கிக்கிட்டே வருவார். அப்படி சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறாரு, இதன் விளைவாக சுதந்திரம் சமத்துவத்தை விழுங்கி ஏப்பம் விட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறார். இந்த வார்த்தையை வந்து என்னை அப்படியே அடித்து நொறுக்குது. எப்படி சுதந்திரம், இந்தியாவுக்கு கிடைத்த சுதந்திரம் எவ்வாறு சமத்துவத்தை வந்து விழுங்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இந்த பாராளுமன்ற ஜனநாயகம் என்கிற வடிவத்துக்குள் சனாதன சக்திகள் மீண்டும் தங்களை மீட்டுருவாக்கம் செய்கிற வேலையிலே தொடர்ச்சியாக இறங்கி இன்று ஒரு பெரும்பா மத பெரும்பான்மைவாதம் என்கிற அடிப்படையில் ஜனநாயகத்திற்கும் கும்பல் ஆட்சிக்கும் இடையிலே வேறுபாடு இல்லாத வகையிலே ஒரு கும்பல் ஆட்சியே ஜனநாயகம் என்பதைப் போல சிறுபான்மையோரின் குரலை நசுக்குகிற பெரும்பான்மைவாதத்தையே ஜனநாயகம் என்பதைப் போல கொண்டு வருவதன் மூலமாக இங்கு எவ்வாறு சமத்துவம் முற்று முழுவதுமாக ஒரு மாபெரும் நெருக்கடியில் இருக்கிறது, வீழ்த்தப்பட்டிருக்கிறது, காயப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை அனுபவபூர்வமாக நாம் இன்று புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக அல்லது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னதாக புரட்சியாளர் ambedkar இந்த வார்த்தைகளை சொல்ல முடிந்திருக்கிறது என்று சொன்னால் இது மிக ஆழமானது, மிக கூர்மையானது. ஆகவே இந்த நூலுக்குள் இளைஞர்கள் தொடர்ந்து பயணப்பட வேண்டும். புரட்சியாளர் ambedkarுடைய பன்முக பார்வையை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். புரட்சியாளர் ambedkarுடைய பார்வையை மாத்திரமல்லாமல் சமகாலத்தில், அவரது சமகாலத்திலே இதே கருத்துக்கள் தொடர்பாக மற்ற அறிஞர்கள், போராட்ட களத்தில் நின்றவர்கள் சொன்ன கருத்துக்களையும் இணைத்தும் பிணைத்தும் பகுத்தும் தொகுத்தும் ஒரு வரலாற்று வெளிச்சத்தை நாம உருவாக்கி கொள்ள வேண்டும். அதற்கு இந்த நூல் ஒரு ஆகச் சிறந்த பங்களிப்பை செய்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். மீண்டும் இந்த இரண்டு ஆகச்சிறந்த ஆளுமைகளையும் மனம் நிறைந்து பாராட்டுகிறேன். அண்ணன் ஜெயபாலனிடத்தில் இருக்கிற ஒரு சிறப்பு, பெரிய பணிகளை நானெல்லாம் சிறிய பணியை செய்தாலே யாராவது ஒரு சின்ன நிகழ்ச்சியை நடத்தி முடித்து விட்டாலே மறுநாள் எப்படி அந்த நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சு இன்னும் பத்து பேர்கிட்ட கேட்டு அவர்கள் யாராவது சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லுகிற வரை அவர்களை விடுவதே இல்லை. ஆனால் மிகப்பெரிய பணிகளை செய்துவிட்டு ஏதோ அவர் வரவேற்று அழைத்து உள்ளே கொண்டு வந்து எங்களை உட்கார வைத்த போது இங்கே ஏதோ ஒரு சாதாரணமாக தேநீர் கொடுப்பதற்காக பரிமாறுவதற்காக வந்த ஒரு தோழரை போல எவ்வளவு மிக எளிமையாக அவர் இருக்கிறார். ஆக அவர் பெற்றிருக்கிற அறிவு அவரை நிதானம் கொள்ள செய்திருக்கிறது. அறிவுலகம் எவ்வளவு விரிவானது. அறிவு என்பதே நம்முடைய அறியாமையை புரிந்து கொள்ள உதவுகிற ஒரு கருவி என்று சொல்வார்கள். ஆகவே அந்த அளவில் ஒரு ஒரு ஆகச் சிறந்த அறிஞராக அண்ணன் ஜெயபாலன் விளங்குகிறார். ரெண்டாயிரத்தி பதினாலிலே ஒரு சின்ன நிகழ்ச்சி, இதை போலவே ஒரு சின்ன நிகழ்ச்சி, ஒரு ஐக்கெஃப் அரங்கமோ ஏதோ என்று நினைக்கிறேன், ஒரு நினைக்கிறேன். அயோத்திதாச பண்டிதருடைய அவர் இர அவருடைய நினைவேந்தல் நூறாண்டுகளை தொற்றிருக்கிறது. அவருடைய நினைவு நூற்றாண்டு என்கிற வகையிலே ஒரு உரையாடலை நிகழ்த்திய போது அந்த உரையாடலில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டது. விடுதலை சிறுத்தைகளுக்கு அப்பால் இருக்கிற தோழர்களை எல்லாம் எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை நோக்கி கொண்டு வந்து விட வேண்டும் என்கிற ரகசிய திட்டத்தோடு சிந்தனை செல்வன் கட்சிக்கு அப்பாற்பட்ட கருத்தியலாளர்களை ஒருங்கிணைக்கிறான் என்று வந்தவர்கள் எல்லோரும் என்னை சந்தேகத்தோடு பார்த்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே கட்சியிலே இருந்து செய்ய வேண்டிய பணியை இவன் இவன் ஏன் கட்சியை தாண்டி இருக்கிற சிந்தனையாளர்களை ஒருங்கிணைத்து செய்கிறான் என்று கடுமையான நெருக்கடிக்கு நான் ஆளானேன். ஒரு கட்சி என்பது ஒரு இயந்திரம், மிக முக்கியமானது. ஒரு சமூக விடுதலையிலே ஒரு கட்சியினுடைய பாத்திரத்தை எந்த வகையிலும் குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனால் கட்சியே எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று கருதுவதிலே எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கிறது.
எல்லா இடங்களிலும் இருந்து வருகிற பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான அம்சங்களை உள்வாங்குவது என்பது மிக மிக அவசியமானது என்று நான் கருதுகிறேன். அதிலே சில புள்ளிகளில் உடன்பட்டும் நாம் நகரலாம், சில புள்ளிகளில் முரண்பட்டும் நிகழலாம். முரண்பாடு என்பதுதான் உண்மையிலே தோழமையின் ஒரு அழகான அம்சம். சிறு சிறு முரண்பாடுகள் இருக்க வேண்டும். அண்ணன் வாசுகி பாஸ்கருக்கும் எனக்கும் இடையிலே இருக்கிற தோழமை எவ்வளவு சிறப்பானதோ அதை போலவே எனக்கும் அவருக்கும் இடையிலே இருக்கிற இடைவெளி அதை விட சிறப்பானது. அந்த இடைவெளி இருப்பதால் தான் நாங்கள் இயங்கிக் கொண்டே இருக்கிறோம். நூறு விழுக்காடு சிந்தனை செல்வன் சொல்வது எல்லாம் சரிதான் என்று அவர் முடிவெடுத்து விட்டால் அவர் செயல்பட மாட்டார். அண்ணன் பாஸ்கர் அவர்கள் செய்வது எல்லாம் சரி என்று நான் முடிவெடுத்து விட்டால் நான் செயல்பட மாட்டேன். எங்களுக்கு இடையிலே உடன்பட்ட புள்ளியும் இருக்கிறது, இன்னும் செய்ய வேண்டிய புள்ளிகளும் இருக்கிறது என்கிற அடிப்படையிலே விடுதலை சார்ந்த இயக்கங்களுக்கு மத்தியிலே, சிந்தனையாளர்களுக்கு மத்தியிலே ஒரு உறவு வேண்டும் என்கிற அடிப்படையில் நான் முன்னெடுத்த அந்த முயற்சி தோற்று போய் அது சிக்கலில் போய் நின்றது. அப்பொழுது கர்ச்சிப்பை எடுத்துக்கொண்டு வந்து என்னுடைய கண்ணை துடைத்த ஒரு நண்பர் இங்கே அமர்ந்திருக்கிற அருமை சகோதரர் விஜயகுமார் அவர்கள். மிக இளைஞராக அப்பொழுது அவரை பார்த்தேன். அவர் ஒரு தொடக்க நிலை ஒரு ஆய்வறிஞராக, ஆய்வு மாணவராக அவரை பார்த்தேன். இந்த பத்தாண்டுகளில் ஒரு ஆகச் சிறந்த சிந்தனையாளராக, அரிய படைப்பாளராக அவர் உருவாகி இருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நூல் வெளியீட்டு நிகழ்விலே கலந்து கொண்டு விடைபெறுகிற இந்த தருணத்தில் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். அண்ணன் வாசுகி பாஸ்கர் போன்றவர்களோடு அதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக இந்தியாவின் பிற மாநிலங்களுக்கு என் போன்றவர்கள் வேறு ஏதாவது கருத்தரங்கங்களுக்கோ வேறு ஏதாவது நிகழ்வுகளை ஒட்டியோ போகிற போது பல தருணங்களில் Sinthanai Selvan came from the land of social justice, that is Tamil Nadu என்று சொல்லி எங்களை அழைப்பதை நான் பல தருணங்களில் பார்த்திருக்கிறேன். எல்லோரும் கரவொலி எழுப்பி தமிழ்நாடு என்று சொன்னாலே சமூக நீதிக்கான கருத்தியலில் மிக ஒரு முன்னோடி மாநிலம் என்கிற ஒரு உளவியல் இந்தியாவின் பிற பகுதிகளில் இருக்கிறது. அது ஒன்றும் பிழையான கருத்துமல்ல, அந்த கருத்துக்கு பொருத்தமான நிலம்தான் தமிழ்நாடு. ஆனால் அதே சமயத்தில் இந்தியாவிலேயே புரட்சியாளர் ambedkar உடைய திருவுருவச் சிலைகள் இரும்பு கூண்டில் இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடாகத்தான் இருக்கிறது. இந்த முரண்பாட்டை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. இதை ஏதோ வெறும் சாதிய ரீதியான ஒரு இறுக்கமாக மாத்திரம் என்னால் கடந்து போக முடியவில்லை. தமிழ் சமூகத்தில் மிக முக்கியமான மூன்று விதமான கருத்தியல் போக்குகள். ஒன்று இடதுசாரிகள், இன்னொன்று திராவிட இயக்க கருத்தியல், இன்னொன்று தமிழ் தேசிய கருத்தியல் என்று நாம் வகைப்படுத்திக் கொள்ளலாம். நான்காவதாக புரட்சியாளர் ambedkar ஐ மையமாக கொண்டு சாதி ஒழிப்பு அரசியலை முன்னெடுக்கிற ambedkar இயக்கங்களின் கருத்தியல் போக்கு. இந்த மூன்று கருத்தியல் என்று நான் முன்னால் சொன்ன அந்த மூன்று கருத்தியல் போக்குகளிலும் தமிழ் சூழலில், அகில இந்திய அளவில் எனக்கு தெரியாது, தமிழ் சூழலில் ambedkar எவ்வாறு புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறார் அந்த ஆய்வு இப்பொழுது தேவைப்படுகிறதோ என்று நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், குடியரசு தின விழாவினுடைய பவள விழா, அது எழுபத்தி ஐந்தாவது விழா ஆண்டு, அரசமைப்பு சாசன நாள் என்று சொல்லப்படுகிற நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு. ஆகவே தமிழக அரசு அதிலே கவனம் செலுத்தி சிறப்பு செயல் திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று முதல் முறையாக நான் நம்முடைய தலைமைச் செயலாளரிடத்தில் போய் ஒரு மனுவை கொடுத்தபோது அவர் ஆச்சரியமாக, ஓ எழுபத்தைந்தாவது ஆண்டா என்று கேட்டார். பிறகு அவர் சுதாரித்து கொண்டு சில முயற்சிகளையும் முன்னெடுத்தார். இந்தியாவிலே மிக முக்கியமாக தமிழக அரசு அந்த அதற்காக ஒரு நன்றியும் சொன்னார். பரவாயில்லை, சரியான நேரத்தில் இதை நினைவுபடுத்தினீர்கள். ஆகவே தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற அரசு அலுவலகங்களிலே அதற்கான ஒரு உறுதிமொழி ஏற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை தமிழக அரசு செய்து நான் நன்றியோடு அதை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் பிற மு முக்கியமான செயலாளர்களையும் அவர் சந்திக்க சொன்னார். ஒரு அரசு என்று சொன்னால் சில கருத்துருவாக்க சக்திகள் இருப்பார்கள். அவ்வாறு போய் பார்த்தபோது கொஞ்சம் கவனமாக அல்லவா இதை செய்ய வேண்டும், இதே நாளில் அரசியல் சாசனத்தை எரிப்பேன் என்று தந்தை பெரியார் ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறாரே என்று மிக முக்கியமான கருத்தியல் உரையாடலோடு தங்களை பிணைத்து கொண்டிருக்கிற அரசு முதன்மை செயலாளர்கள் என்னிடத்திலே அதை சுட்டி காட்டினார்கள். ஆக ஒரு சமூக நீதி கருத்தியலை உள்வாங்கி வெளிப்படுத்தக்கூடிய திராவிட இயக்கங்கள் தொடக்க நிலையில் எதற்காக அரசியல் சாசனத்தின் மீது ஒரு பெரும் வெறுப்பை வெளிப்படுத்தினார்கள்? ஒருவேளை இந்திய ஒன்றியத்தோடு தங்களை இணைத்துக் கொள்வதிலே தமிழகத்திற்கு எப்பொழுதுமே ஒரு தயக்கம் இருந்திருக்கிறது. தன்னுடைய தனித்துவத்தை நிலைநிறுத்துவதற்கான முயற்சியில் தமிழகம் நின்றிருக்கிறது. ஆக இந்திய ஒன்றியத்தின் மீதான வெறுப்பு, அது அரசியலமைப்பு சாசனத்தின் மீதான வெறுப்பு, பிறகு அதுவே ambedkar ஐ எதிர்மறையாக போர்ட்ரேட் செய்யக்கூடிய, உருவகப்படுத்தக்கூடிய விஷயமாக, பிசி மக்களுக்கு என்று சொன்னால் பெரியார், எஸ்சி மக்களுக்கு மட்டுமே ambedkar என்கிற ஒரு கருத்து நிலை உருவாவதற்கு அது அடிப்படை காரணமாக அமைந்திருக்கிறதோ. நான் ஒரு அறிஞன் அல்ல, ஆய்வாளன் அல்ல, நான் உரையாடல்களின் மூலமாக புரிந்து கொண்டதை சொல்கிறேன். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மானிய கோரிக்கை என்று வருகிற போது அதனுடைய பாலிசி நோட்டை கொடுப்பாங்க. அந்த கொள்கை குறிப்பேட்டை வாசிக்கிற போது கடந்த ஆண்டு, கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நான் ஒரு எதிர்வினையாற்றி கொண்டிருக்கிறேன். பிற்படுத்தப்பட்டோர் மானிய கோரிக்கையினுடைய கொள்கை குறிப்பேட்டில் நீங்கள் அதனுடைய ஆறாவது பாராவிலே ஒரு வார்த்தை வரும். அரசமைப்பு சாசனம் நடைமுறைக்கு வந்தவுடன் நீதி கட்சி கொண்டு வந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் உச்சநீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டு அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அதாவது அரசமைப்பு சா நாடு விடுதலை அடைந்து அரசமைப்பு சாசனம் நடைமுறைக்கு வந்ததால் வகுப்பு சமூக நீதி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் உச்சநீதிமன்றத்தால் தடுக்கப்பட்டது. பெரியார் நடத்திய போராட்டத்தால் அரசியலமைப்பு சாசன திருத்தம் நடந்து அது மீண்டும். ஆக இந்த இந்த வார்த்தைகளை பொய்யை விட அரைகுறை உண்மை ஆபத்தானது என்று சொல்வார்கள். இப்போ இந்த வார்த்தைகளை மேலோட்டமாக பார்க்கிறவர்கள் ambedkar இதிலே முற்று முழுவதுமாக இவர்களை விட்டுவிட்டார், ambedkar உருவாக்கிய அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்தவுடன் பிற்படுத்தப்பட்டோருடைய இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தால் தடுக்கப்பட்டு விட்டது என்று தான் புரிந்து கொள்ள முடியும். அதை நான் அரசு செயலாளரிடத்தில் விளக்கி சொன்னேன். இந்த முதல் சட்ட திருத்தம் என்று சொல்லப்படுகிற பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்துகிற அந்த சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்திலே முன்மொழிந்தவர் சட்ட அமைச்சர் என்கிற முறையிலே புரட்சியாளர் ambedkar தான். அதற்காக ஆதரவாக உரையாற்றியவர் புரட்சியாளர் ambedkar தான். அவ்வாறு உரையாற்றுகிற போது உச்ச நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் குறித்து ஐ அட்டர்லி அன்சாட்டிஸ்ஃபைடு என்கிற வார்த்தையை அவ்வளவு கடுமையாக பதிவு செய்தவரும் புரட்சியாளர் ambedkar தான். இந்த சட்டத்தை இறுதியாக யாத்து தந்தவர். நீங்கள் உற்று பார்த்தால் அது சட்ட திருத்தம் என்று சொல்ல முடியாது, ஒரு சட்ட விளக்கம்தான். அதில் சமத்துவம் என்பதையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்யக்கூடிய நலத்திட்டங்களையும் குழப்பிக்கொள்ளக்கூடாது என்கிற விளக்கம்தான் அந்த பிரிவில் இருக்கிறதே தவிர சிக்ஸ்டீன் ஃபோர் என்று நான் கருதுகிறேன். பதினைந்து நாலு பதினாறு நாலு இவைகளில் இருக்கிறதே தவிர இது ஒரு முற்று முழுவதாக புதுதாக அரசியல் சாசனம் தன்னை ஒரு புதிய கான்செப்டுக்குள் கொண்டு வந்ததாக பொருள் கொள்ள முடியாது. ஏற்கனவே இருப்பதை விளக்கச் சொல்லியிருக்கிறார். இதற்கான எல்லா கருத்துக்களும் டைரக்டிவ் பிரின்சிபலில் இருப்பதையும் புரட்சியாளர் ambedkar தன்னுடைய டிபேட்டிலே சொல்லியிருக்கிறார். ஆக திராவிட இயக்கங்கள் ஏன் புரட்சியாளர் ambedkarஐ அவ்வாறு புரிந்து கொண்டன? ஒருவேளை திராவிட இயக்கங்கள் தாங்கள் சமூக நீதி களத்திலே ஆற்றிய பெரும்பணிகளை தொடர்ந்து ஒரு வீரியமாக வலியுறுத்துவதற்காக ambedkarஉடைய சிந்தனைகளை பின்னுக்கு தள்ளிவிட்டார்களா, அல்லது அது இயல்பாக நடந்ததா, அல்லது எத்தகைய சூழல் நடந்தது என்பது எனக்கு புரியவில்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே புரட்சியாளர் ambedkarஉடைய பெயரை உச்சரிப்பதற்கு கூட ஒரு மனத்தடை இருப்பதை பொதுவாக பார்க்க முடிகிறது. அதை போலவே இடதுசாரி இயக்கங்களும் இன்று சகோதரி கீதா என்னிடத்திலே வந்தார். தொழிலாளர் நல சட்டங்களுக்கான தொகுப்பு சட்டங்களை கோடு, அந்த லேபர் கோடு என்று ஒன்றிய அரசு கொண்டு வருகிறது. அதன் மூலமாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்று கிடைத்திருக்கிற பெரும் உரிமை பறிக்கப்படுகிறது என்று சொன்னார்.
அப்போது அவரிடத்தில் நான் கேட்டேன், இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்பதற்கான கருத்துருவை இந்தியாவிலே உருவாக்கியது யார் என்று நான் அவரிடத்தில் கேட்டேன். அது இந்தியாவிலே ஒரு மாநாடு நடந்தது, அதில் அரசு பிரதிநிதிகளும் தொழிலாளர்களும் ஆலை உரிமையாளர்களும் கலந்து கொண்டார்கள் என்று அவர் சொன்னார். இந்த மாநாடு யாருடைய தலைமையில் எப்பொழுது நடந்தது என்று தொடர்ந்து இந்த உரையாடல் நிகழ்ந்த பிறகு கடைசியாக அவர் உச்சரித்த பெயர் புரட்சியாளர் ambedkarஉடைய தலைமையில்தான் அது நடந்தது. ஆக ஆனால் புரட்சியாளர் ambedkar இடதுசாரி இயக்கங்களாலும் கூட இந்திய அதிகார வர்க்கத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத உளவியலிலிருந்து, இந்திய அதிகார வர்க்கத்தை எதிர்ப்பது என்கிற உளவியலிலிருந்து, இந்திய அதிகார வர்க்கத்தை பாதுகாக்கிற கருவியாக அரசியல் சாசனம் இருக்கிறது என்கிற மனநிலையிலிருந்து அரசமைப்பு சாசனத்தை எதிர்ப்பதையும் ambedkarஐ இந்திய ஆளும் வர்க்கத்தின் பாதுகாவலராக பார்ப்பதுமான ஒரு பார்வை இடதுசாரிகளுக்கும் இருந்திருக்கிறதோ என்று நான் கருதுகிறேன். இது ஒரு ஆழமான ஆய்வறிஞனுடைய கருத்தாக கருத வேண்டாம். ஒரு இன்று வரை தெருக்களிலே புரட்சியாளர் ambedkarஉடைய திருவுருவச் சிலைகள் இரும்பு குண்டிலே இருக்கிறது. இது குறித்து தொடர்ந்து வருத்தப்படுகிற, பலமுறை சட்டமன்றத்திலே சொல்லுகிற, இன்று காலையில் கூட மாண்புமிகு தமிழக முதல்வரை பார்த்தபோது, அண்ணா எழுபத்தி ஐந்தாவது பவள விழாவிலாவது புரட்சியாளர் ambedkarஉடைய திருவுருவச் சிலைகளை போர்த்தி இருக்கிற இரும்பு குண்டுகளை அகற்றுவதற்கான வழியை நாம் செய்ய வேண்டும். புரட்சியாளர் ambedkarஉடைய மணிமண்டபத்திலே பவள குடியரசு பவள விழா ஒரு கருத்தரங்க கூடம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்தவன் என்கிற அடிப்படையிலே இதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இவையெல்லாம் எதிர்நிலையிலிருந்து நான் முன்வைக்கிற விமர்சனங்கள் அல்ல, தோழமை சார்ந்து தோழமை சார்ந்த தாகத்திலிருந்து வெளிப்படுபவை. எனது விடுதலை பயணத்தை வழிநடத்துவதிலே இடதுசாரி இயக்க சிந்தனையாளர்களுக்கும் கள போராளிகளுக்கும் திராவிட சிந்தனை திராவிட இயக்க போக்கிலே இருந்த சிந்தனையாளர்களுக்கும் ஒரு மாபெரும் பங்களிப்பு இருந்தது என்பதை மறுத்துவிட முடியாது. ஆகவே தமிழ் சூழலில் புரட்சியாளர் ambedkar என்கிற அடையாளத்தின் மீதான உள்மன படிமங்களில் பதிந்திருக்கிற வன்மத்திற்கான காரணத்தை கண்டறிந்து அதை நீக்குவதற்கான மருந்தையும் நீலம் பதிப்பகமும் எனக்கு எதிரே இருக்கிற இளம் ஆய்வாளர்களும் முன்னெடுக்க வேண்டும் என கேட்டு மீண்டும் ஒரு முறை அருமை தோழர் ஜெயபாலன் அவர்களையும் விஜயகுமார் அவர்களையும் மனம் நிறைந்து பாராட்டி எனது சார்பிலே எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்களின் சார்பிலே பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.